தனியார் கல்விகள் வச்சுங்கிறது முழுக்க யாருன்னா இந்த அரசியல்வாதிகள் தான். இந்த பக்கம் அரசு கல்லூரிகளையும் அரசு பள்ளிகளையும் நசுக்கி நாசமாக்கிட்டு அந்த பக்கம் தனியார் கல்லூரிகள் வந்து பெருக்கிக்கிட்டே இருக்குது. நாங்கள் வந்து கல்வியில் வளர்ந்த நாடு, கல்வியில் நடந்த ஒன்று ஒன்றும் ஊடகத்தில் வந்து வெளிச்சத்துக்கு வந்து வைரலான பிறகு தான் செய்கிற இடத்துக்கு போகுது. கேட்டால் நிதி இல்லைன்றீங்க. ஆனால் ஆடம்பரமான செலவுக்கு நிதியை நீங்கள் மாதிரி வாரி இறச்சிக்கிட்டே இருக்கீங்க. இந்த சமாதி கட்டுறது, சுடுகாடு கட்டுறது, கார் ரேஸ் விடுறது, ஒன்று இந்த மாதிரி ஊருக்கு ஊர் நாங்கள் இப்போ நட்டே தருவோம் சிலையை அப்படின்னு கொண்டுட்டு போகிறது. கொஞ்ச நாளைக்கு நிறுத்துங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சிலை இல்லைன்னா இங்கே யாரும் சித்திர மாட்டான். என்ன இது அரசு செலவில் நீங்கள் எல்லாம் கட்டமைச்சிட்டு கொண்டுட்டு போகிற சிலை இருக்குதுல்ல, இது இல்லைன்னா எவனும் சித்திரவே மாட்டான். 100 வருஷம் நல்லாவே இருப்பான். இனி ஒரு காலத்தில் இதை மாற்றுங்க. அரசியல் பேசிக்கிட்டு இருக்காதுங்க. ஆளுநர் ஒன்று சொல்கிறார், நாங்கள் ஒன்று சொல்லுகிறோன்னு. ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நேற்று முழுக்க ஆசிரியர் தின விழாவை ஒட்டி ஒரு பெரிய விஷயம் சர்ச்சையாகிக்கிட்டு இருந்தது. வழக்கம் போல் அன்றைக்கி மாலையே அதை பற்றி பரபரப்பாக ஒன்று போட்டு வழக்கமாக அதை செய்வாங்க. சில காரணங்களுக்காக அதை தாமதமாக இன்றைக்கி நான் பண்ணுறேன். காரணம் வந்து நிறைய தகவலை திரட்ட வேண்டியதாக இருந்தது. ஆளுநர் உரையில் அந்த ஆசிரியர்கள்கிட்ட விருது கொடுத்துட்டு ஆளுநர் அவர்கள் சொல்லும்போது, தமிழ்நாட்டில் 60% பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளி, 60% மாணவர்கள் அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்க. அதில் வந்து கல்வித்தரம் ரொம்ப மோசமாக இருக்கிறது, கட்டமைப்பு ரொம்ப மோசமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 60% மாணவர்கள் வந்துட்டு ஒரு 2 இலக்கம்ன்றதே எடுக்கிறதுல படிக்கிறது சிரமமாக இருக்குது. 40% மாணவர்கள் வந்துட்டு அவங்களுடைய பாட புத்தகத்தில் இருக்கிற விடயங்களை வந்து தெரியாமல் இருக்கிறாங்க. தேசிய அளவில் ஒப்பிட்டு பார்க்கும்போது இங்கே வந்து இப்படியாக இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய அந்த காலகட்டத்தில் பள்ளியினுடைய கட்டமைப்புன்றது மிக பிரமாதமாக இருந்தது, சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கல்வித்தரம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது, சரியான கட்டமைப்பு இல்லை, பராமரிப்பு இல்லை, குறிப்பாக மாணவருடைய கல்வி கற்றல் திறன் வந்து மோசமாக சென்று கொண்டிருக்கிறது, சரியாக கவனிக்கிறதில்ல அரசுகள் அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டு பேசியிருந்தார். அது ஆசிரியர்கள் மத்தியில் பேசும்போது இருக்கக்கூடிய நிறை குறைகளை அவருக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை வைத்துக்கொண்டு அவர் பேசியிருக்கிறார். இந்த பக்கம் தமிழ்நாட்டினுடைய நிழல் முதலமைச்சர் அப்படின்னு இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அதுக்கு பதில் சொல்லும் விதமாக அப்படின்னு வச்சுக்கலாம். தமிழ்நாட்டில் கல்வி வந்து மற்ற மாநிலங்களை விட மிகச் சிறப்பாக இருக்கிறது. இங்கே தான் வந்துட்டு கல்வி தரம் உயர்வாக இருக்கிறது. முதன்மை கல்வி எல்லா மாநிலத்தில் விட கல்வி இங்கே வந்து அதிகமாக இருக்குது. இங்கிருந்து படித்தவங்க மிகப்பெரிய அளவில் ஆராய்ச்சி நிறுவனங்கள், விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள்லாம் இன்றைக்கி புகழ்பெற்ற இடத்துல இருக்கிறாங்க. கல்வி வந்து தரம் குறைந்து விடவில்லை என்பதை போல் அவர் சொல்லியிருக்கிறார். அப்படியே அந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்கிறாரு, கல்வி வந்து மாநிலத்தில் வழக்கம் போல முதன்மை. அதே குரலை Udhayanithi அவர்களுடைய அந்த குரலை வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்கிறார், கல்வி வந்து ரொம்ப சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதில் எது பொய் மெய் அப்படின்னு ஒன்று விசாரிக்கணும். அதனால் இரவு முழுக்க அது சம்பந்தமான தகவல்களை வந்து திரட்டிக்கிட்டு இருந்தேன், தெரிஞ்சவர்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், பழைய தொடர்புகள் மூலமாக பேசிக்கிட்டு இருந்தேன். தமிழ்நாடு அரசு இப்போ வந்து நிறைய இடத்துல பள்ளிகளை வந்து கட்டமைக்குது. குறிப்பாக கல்லூரிகளை மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி, ரொம்ப தொலைதூரத்துக்கெல்லாம் போக முடியாது, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் அங்கே ஒரு கல்லூரின்ற மாதிரிலாம் கட்டமைக்குது, வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனால் ஆசிரியர்களை நியமிக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாங்க கல்வியாளர்களை. அடிப்படை கட்டமைப்பில் வாடகை இடங்களில் வந்துட்டு இன்னைக்கு வந்து இருக்குது. வாடகை இடங்களில் வச்சு தற்காலிகமாக வந்து தொடங்கப்படுறாங்க, அப்புறம் போக போக பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிரந்தரமான ஆசிரியர்கள் கிடையாது, உங்களுக்கு அதை ஒப்பந்த அடிப்படையில் ஆசிரியர்களை வந்து நியமிக்கிறாங்க. அவங்களுக்கு மிக குறைந்த ஊதியம் அப்படின்ற மாதிரியான இருக்குது. இது வந்து வளர்ச்சியில் சேர்த்தே ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வி. தனியார் பள்ளியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆசிரியர்கள் வந்துட்டு குறைந்த ஊதியம் அவர்களுக்கு 20,000 25,000 ரொம்ப ரொம்ப அதிகம், 15,000 அப்படின்ற அளவுக்கு இருக்கிறது. ஆனால் தனியார் பள்ளிகள் எல்லாமே முதன்மையாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளிகளில் வந்துட்டு அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் தரம் வந்து குறைந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஆசிரியர்கள் மீது ஒரு குறை இந்த இடத்துல எல்லாருக்குமே வரும். அவங்க அதிகமாக வாங்குகிறார்கள் ஆசிரியர்கள், அதிக தொகையை வாங்கிக்கிட்டு தனியார் பள்ளிகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. ஆசிரியர்கள், அரசு ஆசிரியர்களை பாருங்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் பல மடங்கு, 3 மடங்குலாம் 4 மடங்குலாம் சம்பளம் அதிகமாக வாங்கிட்டு, 5 மடங்கு சம்பளம்லாம் கூட அதிகமாக வாங்கிட்டு தரம் வந்து கம்மியாக இருக்குது. அவங்க பிள்ளைகளெல்லாம் வெளியில் சேஃப்டியாக தனியார் பள்ளியில் படிக்க வச்சுறாங்க. அரசு ஆசிரியர்கள் அவர்களுடைய பிள்ளையை அங்கே படிக்க வைக்கிறது இல்லை, அதிக ஊதியம், மாணவர்களுடைய தரம் குறைவு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு மாதிரி இந்த பக்கம் தோணும். ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் அரசு ஊழியர்கள் பாடு நாய்ப்படாத பாடு, அந்த ஆசிரியர்கள் அரசு பள்ளி ஆசிரியர்களுடைய பாடு நாய்ப்படாத பாடு அப்படின்னு தான் அங்கிருந்து கிடைக்கிற தகவல். என்னென்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நேரடி தொடர்பில் வந்துட்டு கல்வி, மாவட்ட கல்வி அதிகாரி, வட்டார கல்வி அதிகாரி, அப்புறம் அதுக்குள்ளே உங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைமை இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு நேரடி தொடர்பு என்னென்னலாம் செய்திருக்கிறோம், எந்தெந்த ப்ராஜெக்ட்லாம் செய்திருக்கிறோம் அப்படின்னு. யார் இதெல்லாம் செய்யுதுன்னு பார்த்தோன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் மொத்தமே 2 வாத்தியார் தான் இருப்பார், 3 வாத்தியார் தான் இருப்பார். மொத்த மாணவர்களையும் அவங்க வந்து மேய்க்கணும். அப்போ இதுக்கு மத்தியில் பாடம் நடத்திக்கிட்டு இவங்க இந்த ப்ராஜெக்ட்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் இந்த மெசேஜ் அனுப்புறதுலேயே இவங்களுக்கு பாதி வேலை தாவு தீர்ந்துடுது. அப்புறம் இது தவிர ரெக்கார்டெலாம் நிறைய ரெக்கார்டு, இதெல்லாம் ஒரு மற்ற எல்லா மோசமான வார்த்தைலாம் சொல்லுவாங்களே, எல்லா இடத்துக்கும் நாங்கள் தான் போகணுன்ற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் இந்த ஆசிரியர்களை பயன்படுத்துறது, கணக்கு எடுக்கிறது, அது எடுக்கிறது, இது எடுக்குதுன்ற மாதிரி இப்படி சரி. மற்ற அரசு திட்டங்கள் இருக்கிறது உங்களுக்கு நான் முதல்வர் திட்டம், இப்படியான விஷயங்கள். அடுத்து அந்த மகளிருக்கு படிக்கக்கூடிய கல்லூரியில் போய் சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கணக்கெடுக்கிறது, போகிறது வர்றது எல்லாமே நிறைய விஷயங்களை அவங்க வந்து பகுதி நேரமாக வந்து பயன்படுத்தப்படக்கூடிய சிக்கல்கள். தவிர ஒரு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை ஆசிரியர்கள் இருக்கணும் அப்படின்னா அத்தனை ஆசிரியர்கள் இருக்க மாட்டாங்க, குறைவான ஆசிரியர்களை தான் வைத்து கொண்டு இருக்கிறது. அப்போ மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, ஆசிரியர்களுடைய வேலை பளு மிக அதிகமாக பல மடங்கு கூடுதலாக இருக்கிறது. அப்போ கல்வித்தரம் வந்து இங்கே குறையுமா இல்லையா அப்படின்னு ஒரு யதார்த்தமாகவே வைப்போம். இப்போ முதலமைச்சர், அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanithi Stalin அவர்கள் சொல்வது சரியா, ஆளுநர் சொல்வது சரியா அப்படின்றது இங்கே ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்துருதுங்களா? என்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் பள்ளி கல்வின்னு சொல்லுவாங்களே, இந்த இடத்துல வந்து உயர்நிலை மேல்நிலை இது எல்லாமே வந்து பார்த்தா 12,000 ஆசிரியர்கள் வந்துட்டு ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கிறாங்க. கடந்த 13 ஆண்டுகளாக காலி பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. இதில் ரெண்டு திராவிட மாடலையுமே நம்ம சேர்த்துக்கலாம், அதிமுக திமுக ரெண்டு பேருமே வந்து குறைந்தவர்கள் அல்ல. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பணி நியமனம் கிடையாது. 12,000 பேர்களை வந்து ஒப்பந்த அடிப்படையில் வச்சுட்டு இருக்கிறாங்க, மிக குறைந்த ஊதியம். ஒரு சமீபத்தில் கூட ஒரு விஷயத்துக்கு நீதிமன்றத்தில் வந்திருந்தது, 600 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு அவர்களுக்கு எவ்வளோன்னா 200 ரூபாய். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் அவங்களுக்கு கணக்கு வருகிறது. இந்த அடிப்படையில் வந்து எப்படி அவங்க ஒருத்தர் வேலை செய்ய முடியும்னு கேள்வியே கேட்டிருந்தது. அப்புறம் உயர்த்தி இருந்தாங்க. கடந்த காலங்களில் இது சம்பந்தமாக போராட்டம் நடத்தும் போது அந்த இடங்களுக்கெல்லாம் நேரடியாக சென்று இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய Stalin அவர்கள் அந்த எல்லா பிரச்சனையிலும் போய் தலையிட்டு, உங்கள் ஆட்சிக்கு வந்தால், திமுக ஆட்சிக்கு வந்தால் உங்கள் பிரச்சனையெல்லாம் நாங்கள் முடிச்சிருவோம் அப்படின்லாம் ஒப்பந்தம் வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. கொடுக்காமலாம் இல்லை, உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் இன்னைக்கு தேதி வரைக்கும் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு முடிந்திருக்கிறது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு ஆகிறது. இது வரைக்கும் அந்த ஒப்பந்த ஆசிரியர்கள் ஒப்பந்த முறையில் இருக்காங்கல்ல, இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்கு. மிக குறைந்த ஊதியம் 7,000 ரூபா 15,000 ரூபாய் இப்படின்னு அதுக்கு ஏற்ற மாதிரி குறைந்த ஊதியம். இந்த ஆசிரியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விஷயங்களும் கூட இழுத்து போட்டுக்கிட்டு செய்யணும். ஆனால் உண்மையிலே காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் மட்டும் உயர்நிலை மேல்நிலை நடுநிலை பள்ளி அப்படின்னு இருக்கக்கூடியது, அரசு உதவி பெறும் அப்படின்னு பார்க்குறது மொத்தமும் 35,000 பள்ளிகள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேதிக்கு இருக்கிறது. 35,000 பள்ளிகள் காலி பணியிடங்கள் சுமாராக சொல்கிறார்கள், துல்லியமாக அப்படின்னு இல்லை, கூட குறைய ஒரு 1000 100 200 இப்படி கம்மியாக இருக்கலாம், கூட இருக்கலாம். கிட்டத்தட்ட 27,000, அதுலேருந்து 25லேருந்து 27,000 காலி பணியிடங்கள் இப்போ அப்படியே இருக்குது. 25,000னே வச்சுக்கோங்க. அவ்வளோ பணியிடங்கள் காலியாக இருக்கிற இந்த தமிழ்நாடு அரசு பள்ளியில் வெறும் 12,000 ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து வச்சுட்டு வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. அது கூட அவங்களுக்கு வந்து முழுசும் கிடையாது, 11 மாதம் மட்டும்தான் அவங்களுக்கு வேலை, ஒரு மாதம் லீவு, ஒரு மாதம் அவங்களுக்கு சம்பளமே கிடையாது.
மற்ற அந்த அதே பள்ளியில் இருக்கக்கூடிய நிரந்தரமாக அரசு ஊழியராக இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு 12 மாதமும் சம்பளம் வந்துடும். இவர்களுக்கு 11 மாதம் மட்டும்தான் சம்பளம். அந்த மே மாதம் அது கணக்கில் இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா 12 மாதம் முழுதுமாக சம்பளம் சேர்ந்து விட்டால் அவர் அரசு ஊழியர் என்ற கணக்கில் வந்துடுவார், கட்டாயம் சேர்த்தாகணும். அதனால் வந்து 11 மாதம் ஒப்பந்த அடிப்படையில் அவங்க முடிஞ்சிருச்சு, திரும்ப அடுத்த ஆண்டு 11 மாதம் அப்படின்ற மாதிரி கணக்கில் கொண்டுட்டு வருது. இப்படி ஒரு மோசமான நிலையை வச்சுட்டு இருக்கிறது யார்? உலகத்தில் வந்து எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கல்வியில் முன்னேறிய நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை இடத்துல இந்த ஆசிரியர்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்குது, கொண்டாடுகிறது ஆசிரியர்கள் தான். அங்கே மருத்துவர்கள், பொறியாளர்கள் இங்கே நம்ம பேசுகிறோம் இல்லை, பொறியாளர்கள் கூட இன்னைக்கு மோசமாக போயிடுச்சு. மருத்துவர்கள் பேசுகிறாங்கல்ல, இந்த மருத்துவர்களோட மேலான இடத்துல வந்து ஆசிரியர்களை வந்து வச்சிருக்கு. ஆசிரியர்கள் என்பது தான் விதை நெல்லை அறுவடை செய்யக்கூடிய, விதைக்கக்கூடிய அவர் இந்த இடத்துல இருக்கக்கூடிய அவர் தான் இந்த இளைய தலைமுறையை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது இந்த ஆசிரியர் சமூகம் தான். இந்த ஆசிரியர் சமூகம் மட்டும் மிக சரியாக நேர்த்தியாக இருந்து விட்டால் அந்த நாடு எல்லா துறைகளிலும் வளமிக்க ஒரு நாடாக முன்னேறி கொண்டிருக்கும். அறிவில் சிறந்த அத்தனை பேரும் உருவாக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெருமை மிக்க இடம் இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தது தமிழ்நாடு. இன்னைக்கு ஆசிரியர்கள்னாவே ஒரு மாதிரி கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்தது இந்த திராவிடர் மாடல் ஆட்சி. மாறி மாறி நான் இதை இவர்களை மட்டும் குறை சொல்கிறேன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் நான் குறை சொல்லிட்டு இருக்கிறேன். ஆசிரியர்களை இப்படியெல்லாம் நடத்தக்கூடாது. ஒரு நல்ல மனநிலையில வந்து அவங்க பாடம் நடத்தணும். அந்த அரசு ஆசிரியர் பக்கத்து ரூமில் பக்கத்து கிளாஸில் எடுத்துட்டு இருப்பார், அவருக்கு அதிகப்படியான சம்பளம். அதே அளவுக்கு கத்தி பாடம் நடத்தி முழு நேரமும் வேலை செய்துட்டு இருக்கிற ஒப்பந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 7000 8000 இப்படி சம்பளம். இதை வச்சுக்கிட்டு எப்படி என்ன மனநிலையில போய் அவர் என்ன வேலை செய்துட்டு பிள்ளைங்களை எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? இதில் கூடுதல் மாணவர்களுடைய பலம் வேற கூடுதலாக இருக்கும். எப்படி எந்த மனநிலையில இவங்க பாடம் நடத்திட்டு இருக்காங்கன்றதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்ல வரேன். மன புழுக்கத்திலையும் மன இறுக்கத்திலையும் இன்று நிரந்தரம் செய்து விடுவார்கள், இன்றிலிருந்து குடும்பம் நன்றாக இருக்கும், இன்றிலிருந்து நம்ம வாழ்வு சிறக்கும் அப்படின்ற ஒரு கனவு ஒரு ஒரு ஆண்டும் ஒரு ஒரு ஆண்டும் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக காலி பணியிடங்களை இது நிரப்பவே இல்லை. இப்படிப்பட்ட மாடல் அரசு அதிமுக தான். அது எதுக்குமே சரியில்லை, அடிமை அரசு, நாங்கள் வந்தால் விடியல் வந்து விடுன்னு சொன்ன இந்த திமுக அரசு வந்ததுலேருந்து இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு தனியார்கிட்ட கொடுத்துட்ற நிலைக்கு போயிடுது. இந்த ஆசிரியர்கள் நியமனம் ஒப்பந்த அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையெல்லாம் இருக்குது, நர்ஸுங்க ஒன்று மற்றவங்க மருத்துவர்களே கூட ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிறது. அதுக்குன்னு ஒரு ஏஜென்சி, அந்த ஏஜென்சி மூலமாக தான் இவங்களுக்கு எல்லாமும் நடக்கும். அப்புறம் ஒரு ஒப்பந்தம் முடிஞ்சோடனே திரும்ப இன்னொரு ஒப்பந்தம் போட்டு ஒப்பந்த அடிப்படையில் அதுக்கும் ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த போராட்டம் கடந்த காலத்தில் நடந்தது. அங்கேயும் போய் உட்காந்துட்டு அழுது ஒப்பாரி வச்சு நாங்கள் வந்தால் உங்களுக்கு விடியல் வந்துடணும்னு உத்தரவாதம் கொடுத்தாரு ஐயா Stalin. இப்போ இங்கே வாங்க, ஆளுநர் சொன்னது, ஆளுநர் RN Ravi சொன்னது சரியா தவறா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு 25,000 காலி பணியிடங்கள் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையில் வெறும் 12,000 ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து போட்டு அவங்கள மிக மோசமாக கேவலமாக நடத்துகிற நீங்கள் வந்து எப்படி எங்கள் ஆட்சியில் தான் இந்த கல்வி வளர்ந்து மேலோங்கி இருக்குதுன்றது எவ்வளோ பெரிய பித்தலாட்டம். நான் இந்த அரசை விமர்சிக்கணுன்றதுக்காக நிச்சயமாக சொல்லவே இல்லை. நல்ல விஷயங்களும் காலை உணவு திட்டம் மிக அருமையான ஒரு திட்டம், அது இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது, அது பாராட்டக்கூடியது ஒன்று. ஆனால் பள்ளி கல்வித்துறையை நீங்கள் எப்படி வச்சுக்கோங்க, கட்டமைப்புக்கு வாங்க. கட்டமைப்பு ரொம்ப ரொம்ப மோசம். சமீபத்தில் நடந்தது, இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள்லாம் வந்துட்ட பிறகு தான் அந்த செய்தி அதிகமாக வெளியே வருது. பள்ளிக்கூடம் உட்காந்து மாணவர்கள் பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க, மேலே அந்த மேல் சுவர் அப்படி இடிஞ்சு விழுந்து 3 பேருக்கு படுகாயம், மருத்துவமனையில் அட்மிட் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்புறம் உழுந்து அடிச்சுக்கிட்டு போய் அரசு உடனே ஊடகம்லாம் வந்து சிரிப்பாக சிரித்த உடனே பூசி முழுகி ஏதோ ஒன்று பண்ணி நிறைய இடங்களில் மரத்தடியில் பள்ளிக்கூடம் நடக்குது. கழிப்பிட வசதிகள் சுத்தமாக இல்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு கல்லூரியிலேயே வந்து கழிப்பறை எல்லாம் ஆண்கள் பெண்கள் கழிப்பறையெல்லாம் பாம்பு நிறைய மேயுது. அந்த கழிவறைக்குள்ளார வீடியோ வந்து அதிர்ச்சிக்காகி இப்போ போய் சுத்தம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றும் ஊடகத்தில் வந்து வெளிச்சத்துக்கு வந்து வைரலான பிறகு தான் செய்கிற இடத்துக்கு போகுது. கேட்டால் நிதி இல்லைன்றீங்க. ஆனால் ஆடம்பரமான செலவுக்கு நிதியை நீங்கள் வாரி இறச்சிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு சுடுகாடு கட்டுறதுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணக்கூடிய இந்த மாடல் அரசு இந்த பக்கம் வந்து பள்ளி கல்வித்துறை அதுக்கான அதில் ஒரு பகுதி கூட அக்கறை எடுத்துக்கலையே. ஒரு ஆடம்பரமான ஒரு விளையாட்டை சென்னையினுடைய மையத்தில் நடக்கிறதுக்கு பராமரிப்பு அந்த செலவு இந்த செலவுன்னு 250 கோடிக்கு மேலே எடுத்து ரோட்டில் போட்டிருக்கிற இந்த அரசு தான், இந்த விடியல் அரசு தான். இந்த பக்கம் கட்டிடங்கள்லாம் இடிஞ்சிக்கிட்டு இருக்குது, கழிவறைகள்லாம் மோசமாக இருக்குது, கட்டமைப்பெல்லாம் சரியில்லை, அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நிதி இல்லை, போதிய நிதி இல்லை. பள்ளியினுடைய அந்த கட்டணம் இருக்குல்ல, மின்சார கட்டணம் 650 கோடி இன்னைய தேதி வரைக்கும் இவர்கள் வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் கட்டவே இல்லை மின் வாரியத்துக்கு. இந்த லட்சணத்தில் வந்து ஆடம்பர செலவுக்கும் ஊதாரி செலவுக்கும் நீங்கள் செலவு பண்ணிட்டு நீங்கள் வந்து பெருமையாக வேறு சொல்கிறீங்க, இந்த இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதன்மை இடத்துல இருக்கிறது, முதன்மை இடத்துல இருக்கிறது பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கிறது, தனியாரிடம் இருக்கிறது நிறைய 40% படித்த எல்லோரும் இன்னைக்கு எங்கே நிற்கிறாங்கன்றது நீங்கள் பார்க்கணும். ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறாங்க. வேலைக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு கல்வியை நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த இளைய தலைமுறை மோசமாக பாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கடனை உடனே வாங்கி படிச்சுட்டு வந்தால் அதுக்கேற்ற வேலைக்கேற்ற உத்தரவாதத்தை உங்களால் கொடுக்க முடியாத கல்வி சாலைகளை வந்து எதுக்கு இவ்வளோ மோசமாக நடத்துகிற கேள்வி இருக்கிறது. ஆளுநர் சொல்கிறது இந்த கட்டமைப்பு ரொம்ப ரொம்ப மோசங்க, அதுவும் இல்லாமல் கல்வியினுடைய தரம் குறைந்து போயிருக்கிறது அரசு பள்ளியில். இது 100க்கு 100 உண்மை, ஏற்கணும். ஆளுநர்ன்றதுக்காக நாங்கள் தூக்கி மடியில் வச்சுட்டு அவர் சொல்கிற கருத்தெல்லாம் சரி அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இதில் வந்து மிக சரியாக சொல்லியிருக்கிறீங்க. என்ன இருக்கிறதுங்க, இந்த கல்வித்துறைன்றது முதன்மை இடத்துல அதுதான் இருக்கணும். எல்லா துறைகளை விட ஒரு நாட்டுக்கு கல்வித்துறை தான் முன்னு. அது தேசிய அளவுலையும் சரி, இங்கே இந்தியாவிலையும் சரி, தேசிய அளவில் சில மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு அதுக்கான கல்வி திட்டம் கொண்டு வந்தோம்னா அதில் வந்து தமிழ்நாடு அரசு கலந்துக்கிறதா சொல்லி முன்னாடி கடிதம் போட்டு விட்டு இப்பொழுது மறுக்கிறது. அது வந்ததுன்னா நிறைய நிதியும் நிறைய வசதி வாய்ப்புகளும் பெறுங்க அப்படின்னு ஆளுநர் சொல்கிறார். இதுக்கு பதில் சொல்லணும் திமுக அரசு. அரசியல் பேசக்கூடாது இதில்.
இவங்க அப்பா முட்டு காசெல்லாம் இல்லை. கேட்டாங்கல்ல, உங்கள் அப்பா முட்டு காசா ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டாங்கல்ல. வரக்கூடிய காசு அவங்க அப்பா முட்டு காசு இல்லை, இதில் அவங்க அப்பா முட்டு அரசியல் இல்லை, இந்த இளைய தலைமுறையுடைய படிப்பு இருக்கிறது. உங்களுடைய கொள்கைக்கு ஏற்றவாறு என்ன செய்யணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாற்றி செய்துட்டு அதில் பங்கெடுத்துக்கிறதுன்னு போடு, நிதி வரட்டும், நடைமுறைப்படுத்துங்க. இப்போ சொல்கிறதெல்லாம் அப்படி செய்துக்கிட்டே தான் நீங்கள் இருக்கிறீங்களா? எல்லா துறையிலும் இவ்வளவு மோசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதில் வேற இடையில ஒரு குறுக்கு சால் ஓட்டுற வேலை நடக்குது. பள்ளி கல்வித்துறை இவ்வளவு மோசமாக இருக்கிறது அப்படின்றது ஆளுநர் சொன்னது 100க்கு 100 உண்மை அப்படின்னு அந்த பக்கத்தில் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தால் உயர்கல்வித்துறை வருது இல்லை, நம்ம அமைச்சர் பொன்முடிக்கிட்ட. தமிழ்நாட்டில் மொத்தம் 165 கல்லூரிகள் இருக்கிறது. இதில் இன்னைக்கு தேதிக்கு காலி பணியிடங்கள் வந்து 10,000லேருந்து 12,000 இடங்கள் காலி பணியிடங்கள் இருக்குது. இதுவும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக, 13 ஆண்டுகளுக்கு மேலாக புதியதாக பணி நியமனம் கிடையவே இல்லை, ஆள் எடுக்கவே இல்லை. இவங்க கல்வி லட்சணத்தை இந்த அளவுக்கு இருக்குது. இவர்கள் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த திராவிட அரசு கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் இந்த கல்லூரியில் வந்துட்டு நிரந்தரமாக ஆளை எடுத்ததே கிடையாது. ஏதோ அது வந்து செங்கல் சூளை வேலை பார்க்குற மாதிரி நேராக வந்துட்டு ஒரு இடத்துல வந்து அடைச்சி வச்சுட்டு வேலை செய்துட்டு கூலி கொடுத்துட்டு போகிற மாதிரியா இந்த நினச்சிட்டு இருக்குது கல்வித்துறையை. 165 கல்லூரிகளில் வந்து காலி பணியிடங்கள் 10,000லேருந்து 12,000 வரைக்கும் அதிகமாக இருக்குது. இந்த காலி பணியிடங்கள் இப்போ எவ்வளோ தெரியுமா வந்திருக்கிறாங்க? இது வரைக்கும் வெறும் 7,500 பேரை வந்து போட்டுட்டு இந்த 7,500 பேருக்கு இப்போ 25,000 சம்பளம். அதுவும் இந்த திராவிட மாடல் அரசு வந்த உடனே ஒரு 5,000 ஏற்றிருக்கு. இதுக்கு முன்னாடி எடப்பாடியார் காலகட்டத்தில் அவங்களுக்கு 20, அதுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் சம்பளம். அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெறும் 10,000 இருந்தது. அதுக்கும் முன்னாடி அதில் ஒரு இடையில ஒரு 15 ஆண்டு காலத்தில் நான் சொல்கிறேன், வெறும் 2,000க்கு வந்தவங்க. அதுக்கு முன்னாடி இத்தனை மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த மணிக்கணக்கில் சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் 2,000ன்னு சொன்னாங்க, அப்புறம் 6,000ன்னு சொன்னாங்க, அப்புறம் ஒன்று ஒன்றா ஏற்றி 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 கடைசியாக அதிமுக ஆட்சி முடியும் போது 20,000 இருந்தது. இப்போ இவங்க வந்து 5,000 ரூபாய் ஏற்றிருக்காங்க, வரவேற்கக்கூடியது. ஆனால் இதே இந்த உதவி பேராசிரியர்கள் வேலை அரசு தரப்பில் இருக்கிறாங்கல்ல, அதே கல்லூரியில் அவங்க லட்சக்கணக்கில் வாங்கிட்டு இருப்பாங்க. வெறும் இவங்க 25,000 வாங்கிக்கிட்டு அந்த வேலையை முழுக்க முழுக்க அதுக்கு இணையாக வேலையை இவங்களும் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சொல்லிட்டு வந்து இன்னும் கூடுதலாக நான் கடந்த முறை சொன்னேன்ல உங்களுக்கு வந்துட்டு, அதாவது நான் முதல்வர் திட்டம், புதுமை பெண் திட்டம், அப்புறம் வந்துட்டு இன்னும் இருக்கக்கூடிய இந்த திட்டங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நிறைய விஷயங்களை இறங்கி வேலை செய்து ஃபீல்டு ஒர்க் பண்ணி கொடுக்குறது அந்த உதவி பேராசிரியர்கள். எது ஒப்பந்த அடிப்படையில் வந்தாங்கல்ல, இந்த தினக்கூலி மாதிரி வந்துட்டு ஒப்பந்தம், மாதம் ஒப்பந்தம், 11 மாதம் தான் இவங்களுக்கு சம்பளம். இந்த ஒப்பந்த அடிப்படையில் வந்தவங்க இவ்வளோ வேலையை செய்துக்கிட்டு இந்த மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு போதிய கட்டமைப்பு வசதி இதெல்லாம் இல்லை, அடிப்படை வசதிகள்லாம் இல்லை, கல்லூரி கல்வின்றது எந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்குது. அப்புறம் ஏன் தனியார் கல்விகளுக்கு வந்து பெருகாது? தனியார் கல்விகள் வச்சுங்கிறது முழுக்க யாருன்னா இந்த அரசியல்வாதிகள் தான். இந்த பக்கம் அரசு கல்லூரிகளையும் அரசு பள்ளிகளையும் நசுக்கி நாசமாக்கிட்டு அந்த பக்கம் தனியார் கல்லூரிகள் வந்து பெருக்கிக்கிட்டே இருக்குது. நாங்கள் வந்து கல்வியில் வளர்ந்த நாடு, கல்வியில் நடந்த, நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே பாரதியார் பாடிட்டு போயிட்டார், கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு. உங்களுக்கு முன்னாடியே சிறந்திருந்தது. பெருந்தலைவர் காமராஜர் காலகட்டத்தில் மிக பிரம்மாண்டமான கட்டமைப்பு, அன்னைக்கு இருந்த வசதி வாய்ப்புகள் ஒரு பகுதி கூட இன்னைக்கு இவ்வளவு கடன்களை வாங்கி கிட்டத்தட்ட 8-9 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு இருக்கிறீங்க. இன்ன வரைக்கும் பள்ளி கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் இது எதுவுமே நீங்கள் பெரிய அளவில் செய்யலை. ஏதோ ஒரு அடிமை மாதிரி இந்த ஆசிரியர்களை அரசு பணியில் இருக்கக்கூடிய நிரந்தர பணியில் இருக்கிற அவங்களையும் சரி, ஒப்பந்த ஊழியர்களாக போயிருக்கிறாங்கல்ல, உதவி பேராசிரியர் வந்து பேராசிரியர்கள் வரைக்கும் எல்லாரையும் இப்படி தான் நடத்தி மிக குறைந்த ஊதியத்தில் இவங்களுக்கு சம்பளம் 25,000 ரூபாய் சம்பளம் வச்சுட்டு ஒரு பேராசிரியர், உதவி பேராசிரியர் என்ன மனநிலையில் அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்துகிட்டு உட்காந்துருப்பார். இவர் கூட அதே படிப்பில் அதே தகுதியில் முன்னாடி அரசு ஊழியராக போயிருக்கக்கூடிய அந்த பேராசிரியர் லட்சக்கணக்கும் இந்த ரூமில் இவருக்கு வந்துட்டு குறைந்த ஊதியம். ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் செய்யணும். அடிப்படையில் தான் யோசிக்க வேணாமா அரசு? ஒரு குறைஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உயர்த்தி ஒரு அறுத்து கொண்டு வந்துட்டு தகுதியாக ஏன் இத்தனை ஆண்டுகள் உங்கள் பள்ளியில் தான் வேலை செய்துட்டு இருக்கிறாங்க, உங்கள் கல்லூரிகளில் வேலை செய்கிறாங்க, பணி நிரந்தர ஆணை போட்டு கொடுத்துருங்க. அப்புறம் இதுக்கு ஒரு இன்டர்வியூ தனியாக நடத்தி இதுக்கு அப்புறம் வந்து நேர்முக இதுன்னு ஒன்று வச்சு இதெல்லாம் துட்டு பார்க்குற வேலைக்கு நீங்கள் அப்புறமா ஒரு விளையாட்டு நடத்துறது இருக்குல்ல. இதை விட ஒரு யோக்கியமற்றத்தான உலகத்தில் வேற எங்கேயுமே நடக்காது. நீங்கள் வச்சுற தகுதி தேர்வு அத்தனையுமே அதெல்லாம் வென்று படித்து முடித்து நிற்கிறாங்க, தகுதியோடு இருக்கிறாங்க. வேலையை கொடுக்குறதுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு தனி இன்டர்வியூ, நீங்கள் ஒரு தனியாக வாய் மூலமான இது, இதில் மார்க் எடுத்துட்டா கூட நேர்முக தேர்வில் இல்லை, ஏன்னாக்கா அங்கே துட்டு வரல. இதெல்லாம் ஒரு வேலை உங்களுக்கு நடத்திட்டு இருக்கிறீங்க. வெளிப்படையாகவே பேசணும், இதெல்லாம் பேச ஆள் இல்லைன்ற நினப்பில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ பேர் படிச்சுட்டு தகுதியாக இருக்கிறாங்க, எவ்வளோ இடம் உங்ககிட்ட இன்னைக்கு தேதி அரசு கல்லூரியில் 7500 பேர் இன்னைக்கு ஒப்பந்த அடிப்படையில் இருக்கிறாங்க. பகுதி நேர உதவி பேராசிரியர்கள் அப்படி வச்சுக்கலாம். 25,000 ரூபா சம்பளம். இவங்க எல்லாமே இத்தனை ஆண்டுகளாக உங்கள் கல்லூரிகள்லாம் அரசு கல்லூரிகளில் தான் வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ஏன் அவங்களுக்கு பணி நியமனம் போட்டு நேரடியாக கொடுக்குறதுல என்ன அவங்களுக்கு வந்துடுது? பேருக்கு ஒரு இன்டர்வியூ நடத்திட்டு அதெல்லாம் இல்லை, தனியாக தனி தேர்வு எழுதணும், அப்புறம் நேர்முக தேர்வு வேறு எழுதணும், இதில் மதிப்பெண் பட்டியல்லாம் வச்சு இப்படி ஏன் குழப்பி இந்த மாதிரி செய்துட்டு இருக்கீங்க? அதே மாதிரி பள்ளி கல்வியில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களில் இப்போ வந்து இருக்கிறது வந்து 12,000 பேரை வச்சுட்டு இருக்கிறீங்க. காலியாக இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 25,000 பேர், 20லேருந்து 25 வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் இதே லட்சணம் தான் இருக்குது. நீங்கள் வந்து கல்வியில் நாங்கள் தான் முதலிடம் அப்படின்னா எந்த அடிப்படையில்? கட்டமைப்பு வசதி மிக மோசமாக இருக்கிறது, கல்லூரியிலும் சரி மற்ற இதுலையும் சரி. புதிய கல்லூரி மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு தொடங்கிட்டு போகிறீங்க, வரவேற்கக்கூடியது, அது சரி, நம்ம தவறுன்னு சொல்லலை. ஆனால் அங்கே கட்டமைப்பு இருக்கிறதா? அடிப்படை ஆசிரியர்கள் அங்கே நியமிச்சிருக்கீங்களா? உதவி பேராசிரியர்கள் கல்லூரி நியமிச்சிருக்கீங்களா? மற்ற பேராசிரியர்கள் தகுதியானவங்க நியமிச்சிருக்கீங்கன்னா இல்லை. மிக மோசமாக கல்வித்துறையை நடத்திட்டு இருக்கிறது இங்கே தான். யூஜிசி மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மற்ற கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய சம்பளம் இங்கே இருக்கிறவங்களுக்கு வேணும்னு கேட்டால் அதையும் நீங்கள் கொடுக்கல. இத்தனைக்கும் இந்தியாவுக்கே நாங்கள் தான் ஏற்றுமதி பண்ணிக்கிறோம், சமூக நீதியும் சமத்துவத்தையும் நாங்கள் தான் ஏற்றுமதி பண்ணிக்கிறோம். மற்ற மாநிலம்லாம் கொடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் பள்ளி கல்வி ஆசிரியர்களுக்கு அந்த சம்பளம் சமமாக இருக்குதுன்னா இல்லை. மத்திய அரசுக்கு இணையாக மத்திய அரசு கல்வி நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கான சம்பளம் இங்கே இணையாக இருக்குதுன்னா அது இல்லை.
நீங்கள் பணி நிரந்தரமே செய்ய மாட்டேங்கிறீங்க. ஒப்பந்த அடிப்படையில் ஆசிரியர்களை கேவலமாக நடத்திட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எப்படி கல்வியில் வந்து நாங்கள் முதன்மை அப்படின்னு சொல்லிக்க முடியும்? எந்த காலகட்டத்தில் படிச்சுட்டு பெரிய ஆய்வாளராக எல்லாம் போனாங்க, எந்த இதில் போனாங்க சொல்லுங்கள்? அரசு பள்ளியில் ஓரளவுக்கு எல்லாம் வந்துட்டு இருக்கிறேன். இன்றைக்கி தரம் குறைந்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒத்துக்கணும். இந்த மாநில அரசு முதன்மையாக அதுக்கு நிதியை ஒதுக்கி அதை எல்லா விதத்திலையும் கட்டமைக்கணும். ஏன்னா அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைன்றது உங்கள் மேலே வந்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு அந்த அக்கறை இல்லையே. நீங்கள் தான் அந்த பக்கம் திறந்து விட்டுட்டு ஒரு தனியார் துறையை நீங்கள் ஆரம்பிக்கல. ஒன்றும் போதை நாடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தமிழ்நாடு செந்தமிழ் நாடு அப்படின்னு சொல்கிறத போயிட்டு இப்போ போதை மயக்க நாடுன்ற அளவுக்கு நீங்கள் மாற்றிட்டு இருக்கீங்க. துறை மட்டும் நீங்கள் ஆரம்பிக்கலை. பள்ளியில் வரைக்கும் தொடங்கி கல்லூரி வரைக்கும் உங்களுக்கு முழுக்க முழுக்க கஞ்சா போதைப் பொருளை திறந்து விட்டுட்டு அதுக்கு வேறு பெருமை பேசுகிற மாதிரி சொல்லிட்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். எப்படி இவ்வளோ அதிகார மட்டத்தை மீறி உங்களுக்கு பள்ளி வரைக்கும் போகும், கல்லூரி வரைக்கும் போகும் கஞ்சா போதைப் பொருள்? கேட்டிங்கனாக்கா நீங்கள் அரசியல் பேசுகிறீங்க, காழ்ப்புணர்ச்சியில் பேசிட்டு இருக்கிறீங்க, கட்டுப்படுத்துறதுக்கு இல்லை. எந்தெந்த இடத்துல எல்லாம் ஓட்டம் இருக்குது, காவல்துறையில் தொடர்ந்தியாக இருந்தாங்கன்னா நடவடிக்கை கடுமையாக எடுங்க. கட்சி அளவில் வந்து தொடர்பில் இருக்காங்கன்னா கடுமையாக எடுங்க, நடவடிக்கை எடுங்க. ஏன் அதெல்லாம் ஒழியாது? இந்த மாதிரி பேசிட்டு ஒரு பத்திரிகையாளர் இந்த போதை சம்பந்தமான விஷயங்களை மட்டுமே செய்தியாக பண்ணிட்டு இருந்தாருன்னா அவர் கூலி படைகளை வச்சு கையை காலெல்லாம் வெட்டினீங்க கோயம்புத்தூரில். ஒரு ஒரு இடத்துலையும் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி லட்சணத்தில் கல்வியை நாங்கள் வளர்க்குறோம், கல்வியை நாங்கள் வளர்க்குறோம்னா ஆளுநர் சொல்லிட்டாருன்றதுக்காக நீங்கள் போட்டிக்கே சொல்லிட்டு இருக்காதீங்க. Udhayanithi அவர்களே, உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வாக்கியம் இதுதான். பள்ளி கல்வித்துறை மிக மோசமாக போயிட்டு இருக்கு. கடந்த காலங்களில் மோசம் அப்படின்னாக்கா நீங்கள் வந்த பிறகு, நாங்கள் வந்த பிறகு 5000 ஏற்றிட்டோம் சம்பளம் அப்படின்னு நீங்கள் பேசலாம். ஆனால் அது முறையானது அல்ல. இன்னும் கூடுதலாக அவர்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு இணையாக நிலை கொஞ்சம் கூட நீங்கள் குறைச்சி கூட கொடுக்கலாம். பணி நிரந்தரம் பண்ணணும். ஒப்பந்த அடிப்படையில் 11 மாதம் சொல்லிட்டு ஒரு கூலி ஆட்களை மாதிரி நடத்தாதீங்க. படித்தவர்கள், கௌரவமானவர்கள். கடந்த முறை நாங்கள் வந்துட்டு ஏற்கனவே இருந்தப்ப பத்திரிகையில் இருந்தப்போ நாங்கள் நிறைய ஆய்வு செய்து பற்றி ஒரு கட்டுரை போட்டப்போ கொத்தனார் வேலையிலேருந்து எல்லா வேலையும் செய்து முனைவர் பட்டம் பெற்றவர்கள் அங்கே இருக்கிறாங்க. என்னென்னா பள்ளிகளில் போய் வேலை செய்யும்போது, கல்லூரிகள் வேலை செய்யும்போது மோசமாக 10,000 15,000 அப்படின்னு தராங்க. அதை விட கூடுதலாக 30,000 நாங்கள் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. இதெல்லாம் நமக்கு வெக்கமாக இருக்கணும். தமிழ்நாடு தலை குனியணும். ஒரு படித்து முனைவர் பட்டம் பெற்றவர்கள் இன்னைக்கு எந்தெந்த துறையில் என்னென்ன வேலையில் இருக்காங்க, எவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க அப்படின்றத படிக்க வைக்கிறது நீங்கள், படிக்க வச்ச நாடுன்னு சொல்கிறது நீங்கள், அதுக்கேற்ற வேலையை கொடுத்து கௌரவமாக வச்சுருக்கணுமா இல்லையா? அந்த உதவி பேராசிரியர்கள் இவங்க எல்லாருமே வந்துட்டு படிச்சுட்டு ஒன்றும் வேலை இல்லாமல் இருக்கிற இந்த மாதிரி பட்டதாரிகளை வந்து கௌரவமாக வச்சுட்டு இருக்கணுமா இல்லையா? இதில் வந்து ஒரு பெருமை வேறு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்துலேயும் நாங்கள் தான் எதை கேட்டாலும் ஒன்று நாங்கள் முதல்வர், நாங்கள் தான் முதன்மை, நாங்கள் தான் வந்து இந்தியாவுக்கு சமூக நீதி சமத்துவம் எல்லாத்தையுமே ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறோம்னு ஒரு பேரை ஒட்டிக்கிறது. ஆளுநர் சொன்னது 100க்கு 100 சரி. இனி வரும் காலத்திலேயாவது கூடுதலாக நிதியை ஒதுக்கி இந்த சமாதி கட்டுறது, சுடுகாடு கட்டுறது, கார் ரேஸ் விடுறது, ஒன்று இந்த மாதிரி ஊருக்கு ஊர் நாங்கள் இப்போ நட்டே தீருவோம் சிலையை அப்படின்னு கொண்டுட்டு போகிறது கொஞ்ச நாளைக்கு நிறுத்துங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சிலை இல்லைன்னா இங்கே யாரும் சித்திர மாட்டான். என்ன இது அரசு செலவில் நீங்கள் எல்லாம் கட்டமைச்சிட்டு கொண்டுட்டு போகிற சிலை இருக்குதுல்ல, இது இல்லைன்னா அவனும் சித்திரவே மாட்டான். 100 வருஷம் நல்லாவே இருப்பான். அந்த பணத்தில் வந்து இந்த ஆடம்பரத்தில் அங்கங்கே திறந்து இந்த பேரை ஸ்டிக்கர் ஓட்டுறதை நிறுத்திக்கிட்டு இந்த ஆசிரியர்களுக்கு வந்து பணி நிரந்தரத்துக்கான வழியை செய்யுங்க. ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து கூலி தொழிலாளிகளாக அவங்க மாற்றாதீங்க. நீங்கள் ஒரு தனியாக அரசு பள்ளின்ற பேரில் செங்கல் சூளையை நடத்திக்கிட்டு இருக்காதீங்க. Udhayanithi அவர்களுக்கும் anbilmahesh அவர்களுக்கும் இப்படி தான் சொல்ல வேண்டியது. இது கடுமையான வார்த்தையாக என்னன்னு தெரியல. ஒரு தகுதியாக படித்தவர்களை வந்து மேலோர்கள் அவங்களாம் சரியான இடத்துல நம்ம வைக்கணும். எந்த அளவுக்கு இன்றைக்கி பள்ளி ஆசிரியர்கள்னாவ ஒரு இலக்காரமாக பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்க உங்களுடைய இந்த இத்தனை ஆண்டுகால ஆட்சியில். ஆசிரியர்கள் என்பது ஒரு மதிப்புமிக்க இடம், எல்லோரையும் உருவாக்கக்கூடிய இடம். அவங்க அங்கிருந்து தான் எல்லாரும் வந்தாகணும். அதை எந்த ஒரு மேலான இடத்துல வைக்கணும், ஒரு உயர்வான தொகையை கொடுக்கணும், கடுமையான அந்த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலையை வாங்கிக்கோங்க, பிரித்து கொடுத்து அந்த உழைப்பை வந்து எந்த அளவுக்கு அவங்க உழைக்காமல் இருக்கிறாங்களோ அதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்குங்க, அது வேற விஷயம். மேலான இடத்துல வைங்க, சரியான இடத்துல வைங்க, கட்டடங்கள் சரியாக இருக்கட்டும், கட்டமைப்பு சரியாக இருக்கட்டும், ஆசிரியர்கள் வந்து கூடுதலாக போடுங்க. கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் இதே நிலைமை தான், ஆசிரியர்கள் பற்றாக்குறை, உதவி பேராசிரியர்கள் பற்றாக்குறை. இதையெல்லாம் சரி செய்யுங்க. முதல்ல இந்த ஆடம்பரத்தை குறைங்க. வெளிநாட்டு பயணத்துக்கு போய் அங்கே 5000 கோடி இது வரைக்கும் வந்திருக்குமா தெரியல. எங்கள் உள்நாட்டில் உங்ககிட்ட இருக்கிற ஒரு மந்திரிகிட்ட கேட்டாவே 10,000 கோடி இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. அது ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னே தெரியல. அப்போ அந்த ஆடம்பர செலவுன்னு வருது இல்லை உங்களுக்கு. நான் அது வந்து சத்தியமாக சொல்கிறேன், காழ்ப்புணர்ச்சியிலே பேசலை. இந்த பயணம், இந்த பயணத்துக்கான மொத்த செலவு பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ முதலீடு ஈர்த்துன்னு வர போகிறீங்க. நேற்று 2000 கோடிக்கு கையெழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு 500 கோடி, இப்படின்னு நல்லா பார்த்தா ஒரு 5000 கோடி அப்படின்னு சொல்லலாம், இல்லை 1,00,000 கோடின்னு கூட சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய உங்கள் ஆட்கள்கிட்ட நீங்கள் அதை போட்டாவே அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இங்கேயே வந்துருமே. இங்கிருந்து நேராக இலங்கையில் போய் 20,000 கோடி 26,000 கோடியை முதலீடு செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. கூப்பிடுங்க, இங்கே முதலீடு பண்ணுங்க, இங்கே வேலையை கொடுங்க, இங்கே லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலைக்கு வரட்டும். படிக்க வைக்கிறது, படிச்சுட்டு எல்லாம் வந்துட்டாங்க வெளியில், கல்வியில் வந்துட்டாங்க அப்படின்றது மட்டும் இல்லை, தரத்தோடு இருக்கிறாங்களா, அதுக்கேற்ற வேலையோடு இருக்கிறாங்களா, அதுக்கும் இந்த அரசு தான் பொறுப்பே இருக்கணும். படிச்சுட்டு ரோட்டில் வந்து நிற்கிறது பேர் கல்வி பெருமை கிடையாது. உதவி பேராசிரியர்கள் ஊதிய குறைவாக இருப்பது பெருமை கிடையாது, அது வந்து வெக்கக்கேடு இந்த அரசுக்கு. இனி ஒரு காலத்தில் இதை மாற்றுங்க. அரசியல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஆளுநர் ஒன்று சொல்கிறார், நாங்கள் ஒன்று சொல்லுகிறோன்னு அரசியல் பேசாதீங்க. ஆளுநர் சொன்னதில் 100க்கு 100 உண்மை, சரியான கருத்து. ஆசிரியர்களையும் பேராசிரியர்களையும் பணியிடங்களை நிரப்புறது மட்டும் இல்லாமல் சரியான சம்பளத்தோடு அவங்கள அந்த இடத்துல பணியில் வைங்க. அதிகப்படியான மாணவர்களுக்கு குறைந்த ஆசிரியர்கள் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு பெருமை பேசிக்கிட்டு இருக்காதீங்க. கட்டமைப்பு வசதிகளை பெருக்குங்க. பள்ளி தரம் உயர்ந்தால்தான் இந்த நாட்டினுடைய தரம் உயரும். ஆசிரியர்கள் தரம் மேலாக இருந்தால்தான் இந்த சமூகத்தினுடைய தரம் மேலாக இருக்கின்றது தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம சொல்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.